நீங்க அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஜெயிச்சப்புறம் எல்லாரும் ஒரே டீம் தான், நம்ம எல்லாரும் ஒரு குடும்பத்தை சேர்ந்த அங்கத்தினர் அப்படின்ற நினைப்பு கூட சங்கத்திற்காக ஒரு தனி கட்டிடம் வரணும்னு இன்னிலிருந்து அன்னை வரைக்கும் வலியுறுத்துகிற ஒரே விஷயம், சின்னத்திரைக்கான நடிகர் சங்கம் என்ற ஒரு பில்டிங் சொந்தமாக இருக்கணும். அதே மாதிரி நலிந்த கலைஞர்களுக்கும் சரி, இப்போ இருக்கிற கலைஞர்களுக்கும் வாழ்வாதாரத்திற்கு ஏதாவது வழி பண்ண வேண்டும்ன்றது தான் எங்களுடைய மேலான கோரிக்கை. அந்த கோரிக்கையை ஏற்று கண்டிப்பாக பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எல்லா போட்டியாளருக்குமே சங்கத்துக்கு ஏதாவது பண்ணணுன்ற நோக்கத்தோடு வராங்களே தவிர இந்த சங்கத்து மூலிமா தனக்கு எதனா பெனிஃபிட் இருக்கா அப்படின்ற நோக்கத்தில் வரலன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாருடைய எண்ணமும் ஒத்த கருத்தாக தான் இருக்குது. என்னென்னா சங்கம் மேம்படணும், சங்கம் வளர்ச்சி அடையணும், சங்கத்தில் இருக்கும் உறுப்பினர்கள் வாழ்வாதாரம் உயரணும் அப்படின்ற ஒத்த கருத்து இருக்குது. அது கண்டிப்பாக நிறைவேறணும்னு ஆசைப்படுறோம். நாங்கள் எங்கள் ஜனநாயக கடமை உரிமை எல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கோம். சொல்லுங்க மாப்பிள்ள.
வணக்கம், என்னோடய பேர் முல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இவர் பேரும் தெரியும், கோதண்டன். நாங்கள் சொல்லலை, முன்னாடி சொல்லிட்டேன். Right, okay. இப்போ சொன்ன மாதிரி எங்களுடைய ஜனநாயக கடமை ஓட்டு போடுறத ஓட்டு போட்டோம். எல்லாருமே நிற்கிறவங்க எல்லாருமே நம்ம நண்பர்கள் தான், நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான், நம்ம கூட நடித்தவங்க தான், நமக்கு வேலை கொடுத்தவங்க தான், இப்படி எல்லாருமே சொந்த பந்தமாக இருக்கிறது தான். இவங்களுக்குள்ள நம்ம ஒரு செலக்ட் பண்ணி ஒவ்வொரு டீமாக என்னென்னா, இப்போ நாங்கள் அடிக்கடி பேசிக்கிறது என்னென்னா, ஒரு சின்ன எதிர்காலத்தில் அதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஒருவேளை ஒருவேளை இதை வந்து சட்டத்துறை ஆலோசகர்கள்லாம் வச்சு பேசி இப்படி பிளான் பண்ணால், ஏன்னா எப்போ வந்தாலும் மாறி மாறி ஒவ்வொரு டீமில் வந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர மாட்டேங்குது, சின்ன சின்ன சண்டைகள் வருது எப்போ கூட்டம் நடந்தாலும். அது வராமல் இருக்கணும் அப்படின்றதான் எங்களோட எண்ணமும், எல்லா உறுப்பினர்களோட எண்ணமும். அதுக்கு இப்படி ஒரு ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்குமா? சட்டத்தில் இடம் இருக்கான்னு தெரியல. ஒரு டீம் தான், ஒரு ஓட்டு அவங்க தலைவர், அவங்கள அவங்களுக்கு கீழே இருக்கிற செயற்குழு உறுப்பினர் அப்படி போட்டு ஒரே ஓட்டில் அந்த ப ஒரு பதினாலு பேர், ஒரு ரெண்டு பேர், ஒரு ஒருத்தர், இன்னொரு ஒருத்தர் அப்படி செலக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சட்டத்தில் இடம். நாங்கள் அடிக்கடி பேசிப்போம். ஒரு சண்டை நடக்காமல் ஒரு யூனியன் எப்பவுமே ஒன்றா நடக்கணும்னா இது மாதிரி எல்லாம் ஒத்துமையாக இருந்து அப்போ தான் சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு நிறைய பண்ண முடியும். அதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. நாங்கள் எப்பவுமே ஜாலியாக பேசுறதை பேசியிருக்கோம். மேபி பார்க்கலாம். கண்டிப்பாக எங்களுடைய ஜனநாயக கடமை ஆற்றியிருக்கோம். கண்டிப்பாக நல்ல டீம் வரும். நல்ல டீம் வந்து திரும்பவும் இந்த சின்னத்திரை நடிகர் சங்கம் சொந்தம் சொன்ன மாதிரி சொந்த கட்டடம் மாறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக மிக விரைவில் இருக்குது. சந்திப்போம் அடுத்த விழா. நன்றி, வணக்கம்.
நன்றி.
அப்படியா?
அம்மா, ஆட்டோ வண்டி வருதா?
இல்ல, பையன் ஃபோன் பண்ண வராங்க.
உட்காருங்க, வாங்க வாங்க.
சேர் போட்டுமா உட்காரு.
எவ்வளோ நேரம் நிற்பீங்க?
நான் அதுதான் வந்தேன். அவன் தனியா அம்மா வந்தாங்களே தான் நான் ஓடி வந்தேன்.
வாங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். வாங்க வாங்க வாங்க.
இல்ல, நாங்க என்னோட பூத்ல இருந்து ஒரு சேர் விளையாடு.
வெயிலா இருக்கு. இல்ல,
பாக்கியா பாக்கியா
வந்துட்டீங்களா? சேர் மட்டும் கொடுங்க. இல்ல உள்ள உட்கார வைக்கலாம். அப்படி உள்ள உட்காந்துக்கிறீங்களா?
வாங்க பிரதர், நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா கண்டிப்பா
ஓகே, பாய் பாய்.
கண்டிப்பா.
என்னைய தாண்டி தலைவா வாங்க தலைவா. ஆமா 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 அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பா ஒரு டீமா வந்தா கண்டிப்பா தேங்க்யூமா, தேங்க்யூமா.
ஓகே, இது எடுத்து போகலாம், எல்லாம் கையில் எடுத்து போகலாம். ஆமா அப்படியா? ஆமா ஆமாம்மா. ஓகே சார், ஓகே, கண்டிப்பா. Thank you. அண்ணா வாங்க. நல்லா நல்லா இருக்குண்ணே. ஆமா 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 ஆமா. ஆ அண்ணா வாங்கண்ணா.
அஜய் சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. ஓட்டு போட்டீங்களா?
சார் நமக்கு ஏன் சார் சின்ன திரையில ஓட்டு?
எவ்வளோ வருஷம் ஆச்சு?
ஆமாம் சார், அடி படத்தோட.
இன்னும் அதே இடத்துல தான் வீடா?
ஆமாம் சார்.
எங்கேயோ ஒரு இறக்கத்தெல்லாம்
ஆஹா, அது இல்லை, இப்போ தண்டையார்பேட்டில் இருக்கேன்.
மாத்திட்டீங்களா?
மாற்றிட்டேன்.
ஏதோ ஒரு ஊர்ல
ஆமாம், ரெடில்ஸ் தாண்டி இருந்தேன் சார்.
எப்ப இருந்து ரிப்போர்ட்டரா?
நான் அது முடிச்சு.
மிக்க நன்றி. வணக்கம்மா. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்காரா? நாளைக்கு நாளைக்கு மீட் பண்ணுவோம் அப்படின்னு
வாங்கண்ணா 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 வாங்கண்ணா.
ஆ, ஆமா, இன்னைக்கு
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. நண்பா நண்பன் நண்பா நண்பா. ஆ ஓகே, சிறப்பு. அண்ணா வணக்கம்ண்ணா. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படிங்களா? கண்டிப்பா.
இரண்டு ஜோடி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட மாத்திரலாம், தவிர உங்க ரெண்டு பேரையும் மாத்த முடியாது.
நகேஷ் அதையே பிரிக்க முடியுமா?
நான் என்ன தப்பா சொல்லிட்டேனா? நண்பா நான் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை.
கரெக்டு தான். ஒய்ஃபுக்கு எனக்கு இல்லாதனாலே பிரச்சனை வருது. ஏன்டா அவங்க கூடயே சுத்துற, அப்ப எதுக்கு டைம் ஒதுக்குற?
God bless you. வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே, மிக்க நன்றி. Thank you.
கவலைப்படாதீங்க.
கண்டிப்பா
சதீஷ் சார், சதீஷ் சார் எத்தனை ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்னு கேளுங்க.
ஓகே, அப்படியா?
ஆமா
சரி,
இதுக்கு மேல உங்க ரெண்டு பேருக்கும் நான் கேட்க தேவையில்லை, அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமான இல்ல, ஒரே டீமா கண்டிப்பா வரணும்.
ஆமா,
அதுதான் என்னுடைய எய்ம். கண்டிப்பா
அதே பச்சை கலர் டீமா ஒரேடியா போடுங்க.
மேடம். ஆ வாங்க மேடம், எப்படி மேடம் இருக்கீங்க?
thank you ma'am.
வாங்க. ஆ எப்படி இருக்கீங்க? வாங்க மேடம், நல்லா இருக்கீங்களா?
நல்லது
காலையில உங்களை ஏதோ
சார், வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, இதுக்காக சொல்றேன்.
ஓகே.
நிச்சயமா thank you.
எனக்கு அடையாளம் தெரியும்.
ஆ வரேன் வாப்பா, இது புக் பண்ணிடுப்பா. ஆ சொல்லுங்கள்.
இந்தாங்க மேடம், நீங்கள் பேசுங்க. அது ம் சொல்லுமா.
என்ன, நான் இப்போ நடிச்சுட்டு தான் இருக்கேன்.
அப்படிங்களா மேடம்?
ஆமாம், சின்ன திரையில். ஆ
உங்கள் காலகட்டத்தில் எப்படி இருந்தது மேடம்? இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது?
அது வேற பொற்காலம்.
பொற்காலம்.
ம்
இப்போ இது பொற்காலம் இல்லையா?
கிடையாது. அங்கே உண்மையான அன்பு அத்தனை பேருக்கும்.
எப்படி சொல்கிறீங்க? அதானே பார்த்தேன். அதானே ஸ்ரீதேவி கூடலாம் நடிச்சுக்கிற சாதாரண விஷயமே கிடையாது.
இங்கே அது உண்மையான அன்பு, இங்கெல்லாம் சும்மா போலி.
உங்களுக்கு என்ன மேடம் ஏஜ்?
எழுபத்தெட்டு.
இப்போ சின்ன திரையில் நடித்தா போ, பெரிய திரையில வந்தால் நடிக்கிறது உங்களுக்கு இருக்குதா?
ஆமாம், ஆனால் யாருக்குமே எங்களுக்கு தெரியாத. இப்போ இருக்கிற இவர் இப்போ இருக்க இல்லைம்மா, இப்போ இருக்கிற டைரக்டருக்கு எங்களுக்கு தெரியாது.
பாரு எனக்கு தெரியுதே, பாரு எனக்கு தெரியுதே மேடம். ம் ம் நீங்கள் சொல்லுங்க ஒரு வார்த்தை, தம்பி நடிக்கிறதுக்கு என்ன தெரியல, நீ நடிக்க நடிக்கிறே கிடையாது, உன்னை எப்படி என்ன கண்டுபிடிச்சுன்னு கேளுங்க.
அதனால எங்களை கூட மாட்டேன்றாங்க. ஏன் அது தெரியும், அது உங்களுடைய பவர் தான்.
அதுதான் மேடம் அந்த பவர் வந்து, அந்த மெமரி வந்து அந்த காலத்து கட்டத்தில் இருக்கிறவங்க எத்தனை வயசானாலும் அறுபது எழுபது எண்பது வயசானாலும் எங்களை மாதிரி ஆளு கண்டுபிடிச்சிடுவாங்க.
மெமரி. ஆமாம்,
இப்போ நீங்கள் போனால் யாருமே கேட்க மாட்டாங்க உங்களை.
கண்டுபிடிச்சிடுவாங்க. கேட்க முடியாது, யாருக்கே தெரியாது.
நான் கேட்டேன், ஜானி படத்தில் ஸ்ரீதேவிக்கு கூட நடிச்சிங்கன்னு சொன்னவொன்னே புரிஞ்சுங்க. புரியுங்க. வணக்கம் மேடம்.
Okay,
நீண்ட ஆயுளில் இருக்கணும் மேடம் நீங்களாம். உங்களை மாதிரி நல்லவங்களாம் நீண்ட ஆயுளில் இருக்கணும்னு தான் நான் வேண்டிக்கிறேன்.
thank you thank you thank you.